வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா வணங்கான். இந்த படம் பார்த்தீங்கன்னா பாலா டைரக்ட் பண்ணி அருண் விஜய் நடிச்சிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா காமெடியாக போகும். கன்னியாகுமரியில் உள்ள எல்லா லொக்கேஷனையும் சூப்பராக காமிச்சிருப்பாங்க. ப்ளஸ் வந்து அந்த திருவள்ளுவர் சிலை எல்லாமே நல்லா காமிச்சிருப்பாங்க. ட்ரோன் ஷாட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஷாட்ஸ் எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா அருண் விஜய் வந்து ஒரு டெஃபண்டமாக நடிச்சிருப்பார். இதில் கதைன்னு பார்த்தீங்கன்னா சுனாமிலேருந்து பாதிக்கப்பட்ட ரெண்டு பேர், அருண் விஜய் அவங்க தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து இந்த ஊரில் வந்து தஞ்சம், இந்த ஊரில் அகதிகளாக வராங்க. அதுலேருந்து கதை வந்து மூவ் ஆகுது. ப்ளஸ் அவங்க வளர்ந்து அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள் தான் அந்த படத்துடைய கதையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த டெஃபண்டம் அந்த ஹாஸ்டலில் நடக்கிற ஒரு தவறான சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் அந்த கதை நகரும். ஒரு சில வல்கரான விஷயங்களை பேஸ் பண்ணி தான் அந்த கதை நகரும். ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருப்பாங்க. அந்த படத்தோடைய கிளைமேக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த பிதாமகன் பரதேசி படம் மாதிரி ரொம்ப போட்டு ஆடியன்ஸை குழப்பாமல், ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்காமல் இந்த படத்தில் நார்மலாக முடிச்சிருப்பாங்க. மற்ற படங்கள் மாதிரி ரொம்ப ரொம்ப இதுவாகலாம் இருக்காது. இந்த படம் நார்மலாக போகும். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ஹீரோயினை வந்து நல்லா யூஸ் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் வந்து கிளாமர்லாம் இல்லை, ரொமான்ஸு, மற்றபடி காமெடி, நல்லா ஜாலியாக போகும் படம். அதான் அந்த ராமேஸ்வரத்தில் உள்ள அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக எடுத்திருப்பாங்க. சாரி, ராமேஸ்வரம் இல்லை, கன்னியாகுமரியில் உள்ள அந்த திருவள்ளுவர் சிலை எல்லாமே நல்லா காமிச்சிருப்பாங்க. படம் ஒரு ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான். ரொம்ப போர் அடிக்காது மற்ற பாலா படம் மாதிரி. இது கொஞ்சம் நார்மலாக போகும். Okay, thank you.